ஆவுன்னா நம்ம கிட்ட வம்பிழுக்கிறது யாரு? அது எப்பயுமே வம்பிழுக்கிறது சீனா, பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லலாம். இதை விட்டுட்டு நம்ம கிட்ட மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துலயும் வம்பிழுக்கிறது யாரு அப்படின்னா அன்னை அமெரிக்காவும் ஐரோப்பாவும் தான். இதுல அன்னை அமெரிக்காவை பொறுத்தவரையும் ஒரு நாட்டுக்கு கிட்ட ஒரு பர்டிகுலர் டீலுக்கு போறான், அந்த நாடு முரண்டு பிடிக்குது. இல்லை இப்போ போறதுக்கு முன்னாடியே ஸ்மெல் பண்ணிட்டான் இந்த பயலுடைய, அவ்வளவு சீக்கிரம் நமக்கு வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. டக்குன்னு ஒரு அறிக்கை வரும். அந்த அறிக்கையில என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த நாட்டுல மத சுதந்திரம் இல்லப்பா, மனிதத்திற்கே சுதந்திரம் இல்லப்பா, மிருகத்துக்கு சுதந்திரம் இல்லப்பா அப்படின்றவாங்க. பிரிச்சிருவாங்க. எல்லாத்தையும் பிரிச்சு வீட்டுக்குள்ள வரையும் வந்துருவாங்க. கடைசியில குழந்தை வளர்ப்பு வரையும் வந்துருவாங்க. குழந்தை வளர்ப்பு வரையுமா அப்படின்னா, பிறந்த குழந்தை ஹக்கீஸ் போடுற வரையும் வந்துருவாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டா, அவனுங்களுக்கு தேவை அப்படின்னா ஹக்கீஸ் போட்டாதான் கலெக்டர் ஆகுன்றவாங்க. அவனுங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னா ஹக்கீஸ் போட்டனால்தான் கலெக்டர் ஆகலைன்றவாங்க. இந்த மாதிரி 1000 கேலி கூத்துக்களை உலகம் பூரா செய்யும் அன்னை அமெரிக்கா. இதை நாள்தோறும் செய்வாங்க. விடிஞ்சு எந்திரிச்சு தூங்குற வரையும் அவனுங்களுக்கு பேசுறதுக்கு வழி இல்லை, வம்புலுக்கு ஆள் இல்லை. காரணம், பக்கத்தில் உள்ள ரஷ்யா வம்புழுத்தா திருப்பி அடிப்பான், அன்னை அமெரிக்கா கூட வம்புழுத்தா திருப்பி அடிப்பான். அப்படின்னா ஆசிய கண்டம் ஐரோப்பா கண்டத்துலலாம் இந்த மாதிரி நொல்ல நாட்டியங்களை பேசி திரியறது யாரு அப்படின்னா ஐரோப்பா தான். இப்போ இந்த ரெண்டு பயல்களுக்கும் முட்டிக்கிச்சு. இது எவ்வளவு ஆனந்தம் நமக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பயல்களுக்கும் பெரிய அளவு முட்டிக்கிச்சு. ஆனால் இது வெளியில தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கு, பல வருஷங்களா ஓடிக்கிட்டு இருக்கு அமெரிக்கால ஒரு சிஸ்டமேட்டிக்கா. அது இப்போ ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலா மாறிடுச்சு. இது ஐரோப்பா கனவு கூட கண்டிருக்க மாட்டேன். என்ன அப்படின்னா, அமெரிக்கால பவர்ஃபுல் யாரு அப்படின்னா அதிபர் தான், இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சோம்னா ஃபெடரல் ரிசர்வு, FBI இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆட்களை சொன்னாலும் அமெரிக்காவோட பார்டர் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு தலைகீழான அதிகாரம். என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது தான். அவர்கள் செய்யறது எதுவுமே மனித உரிமை எதுக்கு கீழே வராது. அவன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். காரணம் ஒன்றே ஒன்று தான், அமெரிக்கா சேஃபாக இருக்கணும், அதுவரை நல்லது. இதை எல்லா நாடுகளும் செய்யும்போது ஒத்துக்குவானா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக ஒத்துக்க மாட்டான். திருப்பி அடிச்சு தான் நமக்கானதை நம்ம நிலைநாட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. சரி, அந்த பார்டர் ஃபோர்ஸ் என்ன பண்ணும்? அதான் என்ன வேணாலும் பண்ணலாமே. அமெரிக்காவுக்குள்ளே நுழையிற நபர்களை எப்படி வேணாலும் சோதனை பண்ணலாம். அவர்களோட எலக்ட்ரானிக் டிவைஸை இவர்கள் காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணது மட்டும் கிடையாது, இந்த பயப்புள்ள அமெரிக்காக்குள்ளே போச்சுன்னா என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத ஏறக்குறைய அந்த எலக்ட்ரானிக் டேட்டாவை வச்சு மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒட்டு மொத்தமாக சைக்கலாஜிக்கலாக இந்த பையன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவார்கள். அதே சமயம் அதில் வில்லங்கமான விஷயங்கள் இருந்தால் திருப்பி விட்டுருவார்கள். இல்லை இல்லை, நீ அமெரிக்காவுக்கு தேவையே இல்லை, சுற்றி பார்க்க வந்தியோ வேலை பார்க்க வந்தியோ கிளம்பி ஓடு ராசா அப்படின்னு பதிவு விட்டுருவார்கள். இந்த மாதிரி அவர்களுக்கான பவர் அப்படிங்கிறது உச்சபட்ச பவர். ஆனால் ட்ரம்ப் அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா, ட்ரம்ப்பை திட்டி போஸ்ட் போட்டிருந்தா கூட உள்ள நோ என்ட்ரி, ஓடிப்போ.
அப்படிலாம் நீ அமெரிக்காவுக்கு வரணும்னு ஒன்றும் தேவையே இல்லை அப்படின்னு கிளச்சி விட்டுறார்கள். ட்ரம்ப் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத தாண்டி ட்ரம்ப்போட திட்டங்களை விமர்சனம் செய்யறது, ட்ரம்ப் கொண்டு வர்றது எல்லா திட்டமுமே விமர்சனம் செய்கிற மாதிரி திட்டம் தானே. அதில் இந்த அகதிகள் சம்பந்தப்பட்டது, இல்லீகலாக உள்ளுக்குள்ளே வர்றது, இந்த மாதிரி திருப்பி அனுப்புறது, இந்த விவகாரம் தானே ஹார்ட்டு. இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாராக இருந்தாலும் சரி, அது ஒரு நாட்டோட தூதராக இருந்தாலும் சரி, பிடிச்சி திருப்பி அனுப்பிடலாம் அப்படின்ட்டாங்க. ஏறக்குறைய அதையே செய்கிறாங்க. அது தாண்டி அமெரிக்காவுக்குள்ளே விட்டாலும் ரவுண்ட் the clock shadow போட்டு வாட்ச் பண்ணுறார்கள். அந்த பயப்புள்ள அமெரிக்கா விட்டு வெளியேறின பாடு வாட்ச் பண்ணுறார்கள். இதுதான் ஐரோப்பாவுக்கு பீதியை கொடுக்குது. என்டையராக இவன் என்னென்ன பண்ணுறான் அப்படின்னு அம்புட்டையும் மானிட்டர் பண்ணுறனால அதுக்குன்னு அமெரிக்காவுக்கு போகாமல் இருக்க முடியுமா? காரணம், ஹை ப்ரொஃபைலுக்கும் இதே நிலமை தான். பிடுங்கி வச்சிடுறாங்க, அதில் உள்ள டேட்டாக்களை தூக்கிடுறார்கள், அடுத்து மானிட்டருக்குள்ளே இறங்கிடுறார்கள். டேட்டாக்களை தூக்காட்டியும் அதை ஆய்வு பண்ணுறேங்கிற பேரில் மானிட்டருக்குள்ளே இறங்கிடுறார்கள். ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்காவோட ரேடாரில் இந்த ஆட்கள் வர ஆரம்பிச்சிடுறார்கள். இது ஐரோப்பாவுக்கு பெரும் ஆபத்தாக போயிடுது. ஏன் அப்படின்னா, இவனுங்க 1000 தான் உரசுனாலும் ரவுண்ட் the clock திட்டிக்கிட்டே இருக்கிற கோஷ்டிகள். சட்டத்தை எப்படி உடைக்கலாம், மீறலாம், அமெரிக்காவுக்குள்ளே என்னென்ன லாபி செய்யலாம், இந்த மாதிரி உட்காந்து யோசிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ட்ரம்ப்போட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர், அடுத்து ட்ரம்ப்போட இமேஜ், இந்த மாதிரி 2 மைலேஜ் பூந்து வரும்போது ட்ரம்ப்போட கட்சி, ஆப்போசிட் கட்சி, இந்த மாதிரி மைலேஜ் மாற ஆரம்பிக்குது. ஒட்டு மொத்தமாக அமெரிக்காவுக்குள்ளே கால் வைக்கிறதே பயமாக இருக்குது. ஃபோனை தூக்கி வீசிட்டு போக முடியுமா? வீசிட்டு போய் எப்படி பேசுறது? இந்த இடத்துல தான் பழைய டெக்னாலஜி கைக்குள்ளே கொடுக்குது. ஏறக்குறைய எல்லா மாஃபியா கேங்லையும் யூஸ் பண்ணுற டெக்னாலஜியை இவர்களும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். என்ன அப்படின்னா, காலத்துக்கு பின்னோக்கி போயிட வேண்டியதுதான். 1100 தூக்கிட்டு போ, பயப்புள்ள என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த பழைய ரக செல்ஃபோன்களை தூக்கிட்டு போகிறார்கள். அமெரிக்காவுக்குள்ளே போயிட்டு வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆகும்போது அதை உடச்சி போட்டுடுறார்கள். ஒன் டைம் யூஸ் தான். அதோட எவ்வளவு காலம் அமெரிக்காவில் சுற்றுறாங்களோ அது மட்டுமே ஆயுள் காலம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கங்கடா அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸே போட்டாங்க. லேப்டாப் முதற்கொண்டு ஒன்றும் பழசே போதும், அங்கே போய் டேட்டாவை நீ பார்க்குறதுக்கு போதும். போகும்போது புதுசாக ஒரு லேப்டாப்பை வாங்குற, பழைய லேப்டாப்பை தூக்குற, புது லேப்டாப்னு இப்போ போய் லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு கடையில் சண்டை போட்ட கையை பிடிச்சி உடச்சி விட்ருவேன் பார்த்துக்க, அப்ரூவல் தர மாட்டேன் பில்லுக்கு. அலைஞ்சு திரிஞ்சு பழைய லேப்டாப் எடு, லேட்டஸ்ட் ப்ராசர்லாம் பேசாத, பழச தூக்கிட்டு போ, அங்கே உள்ள நிகழ்வுகளை மட்டும் ஃபீட் பண்ணு, திருப்பி கிளப்பி வந்துரு அப்படிங்கிற உத்தரவுகளை போட்டிருக்கார்கள். இதே வேற நாடு செஞ்சிருந்தா இந்நேரம் மனித உரிமை மீறல், மனித குல அழிவு அப்படின்னு கத்தியிருப்பாங்க. கத்தக்கூடிய 2 பயல்களும் இதில் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு சந்தோஷம் தான். இதில் நம்ம ஆளுங்க மாட்டலையாப்பா, சத்தியமாக தெரிலப்பா, மாட்டும்போது பார்ப்போம்.
மாட்டாம இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா அவர்களுக்குள்ள தான் வாய்க்கா தகராறு. அதனால அவர்கள மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறனால தான் மெல்ல இந்த விஷயம் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ இதே நொல்ல நாட்டியத்தை வச்சு ஊர் பூரா வம்பிழுத்தாய்ங்க. இப்ப இவனுங்க 2 பேரும் கட்டி பிடிச்சி உருள்றாய்ங்கங்கிறது ஏறக்குறைய ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா உலக அரசியல் எப்படி வேணாலும் மாறும். யாருக்கு யாரு நண்பன் இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.